முதல்ல ஒரு பச்சைக்காவை இப்படி எடுத்துக்கிறேன், சரியா? பச்சைக்காவை எடுத்துட்டு பச்சைக்காவை இப்படி பிக்கணும் விரலை வச்சு. நீர் இரு, விரலை வச்சு பிச்சுட்டு இந்த உப்பை ஓப்பன் பண்ணு. இரு, இந்த உப்பில் இந்த பச்சைக்காவை இப்படி, சாரி, பச்சைக்காவை இப்படி உப்பில் இப்படி செஞ்சு உள்ளே தடவி, இப்படி கஞ்சி கொஞ்சம் அள்ளி, ஏ, தள்ளியே மொட்டை மொட்டை சைனா, இப்படி எடுத்து, ஏங்க ஏங்க.
எங்க எப்படி இருக்கு?
வேற லெவலு. அப்போ அம்மா வச்சிருக்க ஒரு வெள்ளைப்பூடு எடுக்கணும். அம்மா வச்சிருக்க ஒரு வெள்ளைப்பூடு எடுத்து அதையும் எடுத்து நைஸா. ஏ சைனா ஊடிய, ஏ சைனா கடிச்சாடா. ஆடாடாடாடா காந்துமியா. ஏ சைனா, ஏ காந்துமியா. சைனா தண்ணி குடி, தண்ணி குடி, தண்ணி போடு, தண்ணி போடு. கத்தி கை வரைக்கும் குடி குடி, பக்கத்தில் வா. ஓட். அவனை யாரையும் வெள்ளைப்பூடு கடிக்க சொல்லுது. இந்த தலையை உள்ள கொண்டு வா சைனா, தலையை உள்ள கொண்டு வா. ஏய் தலையை உள்ள கொண்டு வா. ஏய் சைனா எப்படி இருக்கு? சைனா இங்க பாரு,
அதுதான்
வெள்ளைப்பூடு எப்படி இருந்துச்சு? ஆடா ஆடா, அமிர்தம் அமிர்தம்டா, சொர்க்கம். ஏ இங்க வா. இங்க பாருடா டி.
சாப்பிட்டு பாருங்க.
அடா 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 அடா. சைனா இங்க பாரு. சைனா என்ன ரெண்டு சட்டிக்குலையும் கை ஓடுது. இங்க பாரு எப்படி போடுவ. யாரு சொல்லு. அப்படி இல்லை, இங்க அப்பா பாரு. எங்க சொல்லு, நீ சொல்லு. சரி அப்பா ஒரு வாய்.
அப்பா பாய். எப்படி இருக்கு?
ஏ உப்பள்ளி போட்டியாக்குமியே? ஆ உப்பள்ளி போட்டியாக்கும்ல, கசக்குது. உப்பள்ளி போட்டியாக்குமியே?
கசக்குதா?
ம் பாரு, உப்பு போட்டியாக்குமியே? நிறைய போட்ட. சோடியம் முடிச்சிட்டாடா. நிறைய போட்டியாக்குமியே? எவ்வளோ போட்ட? இப்ப சொல்லுங்கடா. ஏங்க வாயில வைக்க முடியலங்க. சைனா உப்பு.
உப்பை போட்டு தள்ளிட்டாங்க. சைனா, உப்பா இருக்கு, தின்னுகிட்டு இருக்கு, தெரியுதா? ஏய், உப்பா இருக்கு இல்லையா? குடி. ஏன் நீ இவ்வளவு உப்பு போட்ட? நல்லா இருந்துச்சு டேஸ்டா. எதுக்கு இவ்வளவு உப்பு போட்ட?
உங்க டேஸ்ட் கெடுக்கலாமா இருந்துச்சு.
என் டேஸ்ட்டு கெடுக்கலான்னு இருந்துச்சோ? Very good.
திரும்ப திரும்ப கட்சிய.
இசைமா, ஒரு பருக்கு கூட சிந்தாம சாப்பிடணும், சரியா? சரியா?
இந்த பருக்க என்னது?
இங்க பாரு, ஒரு பருக்கு சிந்தாதுடா என் பிள்ளை கை சாப்பிட்டான்னா. காமிக்கவா? இதை பாரு, இங்க பாரு, ஒரு பருக்கு கூட சிந்தக்கூடாது, என்னம்மா? ஆ. எவ்வளோ அருமையா இருந்துச்சு. இங்க பாரு, அப்படியே சர்பத்து மாதிரி இருக்குது. வாயில வைக்க முடியலம்மா. ஏய், விளையாடாத சாப்பாடுல.
வாயில வச்சுட்டு.
இப்ப நீ சிரிக்க சிரிக்க அவள்கிட்ட அடி வாங்க போற. இசை, உங்க அஞ்சி அப்பா கொஞ்சம் குடிச்சுக்கிறவா? அத்தி சி. இசை, கொஞ்சம் குடிய. அவ ஏங்க? ஏய், இசை பாரு, பாரு, பாரு. இசைமா. இசை, என்ன இசைமா? சொல்லு, ஏங்க சொல்லு. இந்த அப்பா கொஞ்சம் குடிச்சுக்கிறேன் கொஞ்சானு.
நான் சாப்பிடுவேன்.
எவ்வளோ நல்லா இருக்கு, கெடுத்துட்டாம்மா.
எனக்கு பசிக்குது.
ஏன், இங்க வா. எங்க அம்மாவுக்கு பசிக்குது தம்பியே.
அதே குத்தலனா?
எதுக்கு உப்பு போட்ட? இங்க வாய மண்டை.